தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 12, இறை திருவசனம் 2. இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். பேராற்றல் மிக்க அன்பு தந்தையே இறைவா, எங்கள் வாழ்வில் இதோ இந்த நாளின் காலை வேளையில மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உமது அன்புறவில் நாங்கள் வளர, உமது ஆற்றலிலே நாங்கள் செயல்பட, உமது சக்தியை எமக்களித்து ஆசீரை இரட்டிப்பாக்கிய அன்பு ஆண்டவரே, உமது கருணையை கிருபையை எண்ணி உமக்கு நன்றி கூறி துதிக்கின்றோம். இதோ இந்த மாலை வேளையில ஆவலோடு உமது பிரசன்னத்தை தேடி எங்களை முழுவதும், இந்த அகிலத்தை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். உமது வலிமை மிக்க ஆற்றல் மிக்க திருக்கரங்களால் எங்களை தொட்டு ஆசீர்வதித்தருளும். உமது பிரசன்னத்தாலும் அருள் வரங்களாலும் எங்களை நிரப்பியருளும். வெறுமையாயிருந்த உலகை ஆவியானவரின் அசைவாடலாலும் உமது சொற்களாலும் படைப்புகளை கொண்டு நிரப்பிய இறைவா, வெறுமையாயிருக்கும் எங்களையும் உம் திருக்கரங்களில் தாங்கி ஆவியானவரின் அசைவாடலால் உமது பேராற்றல் மிக்க சொற்களால் நிரப்பி உம் திருவுளத்திற்கு ஏற்ப இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை வழிநடத்துமாறும் இந்த நாள் முழுவதும் எம்மை வழி நடத்தியதற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த அமைதியான அந்தி மாலை பொழுதினிலே உம்மை நினைந்து போற்றி புகழ எங்கள் உள்ளங்களையும் நாவினையும் அர்ச்சித்திருக்கின்றீர். புகழ்ச்சியினால் நாங்கள் உம்மை அறிக்கையிட்டு உமது மாண்பினையும் பெருமையையும் செயல்பாடுகளையும் எடுத்துரைக்கும் வரங்களால் எங்களை நிரப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும் என்று கூறிய அன்பு தெய்வமே இறைவா, இன்றைய நாள் முழுவதும் உமது பிரசன்னம் எங்களோடு இருந்தமைக்காக நன்றி கூறி, இதோ நாங்கள் இந்த இரவு வேளையில மேற்கொள்ள இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் உமது துணையான வலக்கரம் எங்களை வழிநடத்தி செல்கிறது என்பதனை உணர்ந்து துணிவுடன் எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்திட அருள் தாரும் ஆண்டவரே. உம்மை நினைத்து நாங்கள் செய்யும் எல்லா செயல்களிலும் வெற்றி தருகின்ற ஆவியானவரால் எங்களை உடனிருந்து செயல்பட கிருபையை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
அன்பு தகப்பனே இறைவா, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும் என்ற வார்த்தைக்கேற்ப எங்கள் வெளிவேட செயல்களால் எங்களையும் பிறரையும் ஏமாற்றி கொண்டு வாழாமல் நல்ல எண்ணங்களால் தூண்டப்பட்டு நற்செயல்கள் செய்திட ஏற்ற முறையில் எங்களை வழிநடத்தியருளும். ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள் என்னும் உமது அன்பு கட்டளையால் தூண்டப்பட்டு உறவுகளையும் தாண்டி எங்களுக்குள் வாழும் உம்மை முன்னிட்டு அனைவரையும் அன்பு செய்யும் வரம் தாரும். ஆண்டவரே, எங்களது பயணங்களிலே உடனிருப்பவர, எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை சுற்றி சூழ்ந்திருந்து காப்பவர, எங்களது வழி பயணத்திலும் வாழ்க்கை பயணத்திலும் உமது உடனிருப்பை உணர்ந்து இறை நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் நாங்கள் பயணிக்க ஆற்றலை தாரும் ஆண்டவர. வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பேன் என்ற உமது வார்த்தையால் தீய சக்திகளின் ஆதிக்கமும் விஷப்பூச்சிகளும் இயற்கை சீற்றமும் கொடிய கொள்ளை நோயும் எங்களை அணுகாதவாறு காத்து எங்களையும் திருக்கரங்களில் தாங்கி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தகப்பன, கருவமும் ஆணவமும் எதிர்மறையான எண்ணங்களும் கோலியாத்தாக உருவெடுத்து நின்றபோது சிறுவன் தாவீதை பயன்படுத்தி உமது ஆற்றலால் அதனை தகர்த்தெறிந்த தகப்பனே, எங்கள் வாழ்வில் நாங்கள் சந்திக்கும் மலை போன்ற துன்பங்களும் துயரங்களையும் உமது பேரிரக்கம் நிறைந்த ஆற்றலால் பனி போன்று மறையச் செய்தருளும். உன்னை விடுவிக்கவும் காக்கவும் உன்னோடு இருப்பேன் என்று கூறிய அன்பு தெய்வமே இறைவா, உடல் நோயால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் நினைத்து அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் குணப்படுத்த இயலாது என மருத்துவர்களால் கைவிடப்பட்டு வீடுகளிலும் வாழும் அனைவரையும் ஆசிர்வதியும். இந்நாள் வரையிலும் அவர்கள் அந்நோயின் வேதனையை தாங்கிக் கொள்ளும் ஆற்றலை தந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது ஆற்றலுக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை என்ற விசுவாசத்தாலும் உமால் கூடும் என்ற நம்பிக்கையாலும் நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். அவர்களுக்கு விரைவில் நலம் தரவும் உமது மகிமை இவ்வுலகில் விளங்கவும் செய்தருளும். தகுந்த காலத்துல மழை பொழிகச் செய்வேன் என்ற உமது மாறாத வாக்கினால் தகப்பன், இந்த நாட்களில மழை எங்கு தேவைப்பட வேண்டும் என்று விவசாய மக்கள் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் தகுந்த இடங்களில போதிய மழையை கொடுத்தருளும் ஆண்டவரே. இதனால் மக்களும் விலங்குகளும் தாவரங்களும் இன்னும் மரம் செடி கொடிகள் தாவரங்கள் விலங்கினங்கள் என அனைத்தும் பயன்பெற கிருபையை கொடுப்பீராக. வெளிநாடுகளில் வேலை செய்வோரின் பயணத்திலும் முயற்சியிலும் நீர் உடனிருந்து வழி நடத்தியமைக்காக தொடர்ந்து நீர் வருகின்ற காலங்களில் உமது உடனிருப்பால் உடல் நலமும் பெற்றிடவும் தீய பழக்கங்களுக்கு தங்களை உட்படுத்தி கொள்ளாதவாறு உமது ஆசிகளை தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். பிள்ளைகளின் படிப்புக்கும் வாழ்வுக்கும் என கடன் வாங்கி அதனை அடைக்க வழியறியாது தவிப்போரை ஆசிர்வதியும் தகப்பன. இதனால் அவர்களுக்குள்ள மனவேதனையை நீர் அறிவீர். அவர்களது உழைப்பினை ஆசிர்வதித்து கடன் விரைவில் அடைக்கப்பட்டு அவர்களும் வாழ்வில் முன்னேற கிருபையை புரிவீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் தகப்பனே உமது பேரிரக்கம் அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா இன்னும் பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த பல்வேறு விழாக்களிலே கடந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது திவ்யகரம் தொடர்ந்து வழி நடத்த வேண்டுமாய், இந்த இரவு நேரம் முழுவதும் அர்ச்சித்து பாதுகாக்க வேண்டுமாய், பயணங்களுக்கும் இன்னும் ஓட்டுநர்களுக்கும் வழிநடத்துனருக்கும் உமது ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் பராமரிப்பையும் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுபவராக இருக்கும் அன்பிறைவா, எங்கள் விருப்பங்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளுமாறு எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமைமிக்க நாமத்தினால் எங்களை முழுவதும் அகிலத்தை முழுவதும் உம் திருவடியில் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் அருள் தாரும் அன்பிறைவா. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.